இப்போதெல்லாம் செல்போனில் ஒரு அழைப்பு, தெரியாத எண்ணிலிருந்து ஒரு அழைப்பு வந்தால் உண்மையிலே பயமாக இருக்கிறது பேசுவதற்கு என்பதுதான் தற்போது பலரும் பேசக்கூடிய ஒரு தகவலாக இருக்கிறது. காரணம் என்றால் கரணம் தப்பினால் மரணம் என்ற பழமொழிக்கு ஏற்ப தற்பொழுது ஒரு சிறிய தவறு செய்துவிட்டால் உடனடியாக டிஜிட்டல் அரெஸ்ட் என்ற வகையில் நம்மளை அரெஸ்ட் செய்து விடுவார்கள் என்ற அச்ச உணர்வு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் தான் உள்துறை கடந்த 4 தினங்களாக எந்த போனை அழைத்தாலும் சைபர் மோசடிகள், ஜாக்கிரதையா இருங்கள், சைபர் கிரைம் குற்றவாளிகள் உங்களை தேடி வருகிறார் என்று போல பல வாசகங்களை தொடர்ந்து அனைத்து தொலைபேசி செல்பேசிகளிலும் இது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. உள்துறை அமைச்சகம், இந்தியாவின் உள்துறை அமைச்சகம் வெளிப்படையாக இது போன்ற ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, கடந்த ஓராண்டில் மட்டும் கிட்டத்தட்ட 20,000க்கும் மேற்பட்ட சைபர் கிரைம் மோசடிகள் நடைபெற்றிருக்கிறது. பல 100 கோடி ரூபாய் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். இது கணக்கில் வந்தது, கணக்கில் வராமல் இன்னும் பல கோடிகள் இருக்கலாம். ஏனென்றால் இதில் முதல் என்ன செய்வார்கள், உங்களிடம் ஒரு தொலைபேசி அழைப்பு வரும். இதற்கு சிறு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்றால், நேற்றைய தினம் பெங்களூரிலே ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், அதுவும் நன்கு படித்த ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், 39 வயதான அவர் கிட்டத்தட்ட 18 நாட்களாக ஒரு கும்பலிடம் சைபர் மோசடியில் மாட்டிக் கொண்டிருக்கிறார். அதாவது டிஜிட்டல் அரெஸ்ட் என்று அவரை முதலிலே அரெஸ்ட் செய்திருக்கிறார்கள். போன் மூலியமாகவே எங்கும் செல்ல முடியாத அளவுக்கு ஒரே இடத்துல வைத்து தொலைபேசியில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று பிறகு டிஜிட்டல் கஸ்டடி என அவரை கூறி உங்களை கஸ்டடி எடுத்திருக்கோம் என கூறியிருக்கிறார்கள். ஒரு போலீஸ் ஆபீசர் நேரடியாக தொலைபேசியில் வீடியோ கால் மூலமாக, ஸ்கைப் கால் மூலமாக வந்து உங்களை நாங்கள் கஸ்டடியில் எடுத்திருக்கிறோம், நீங்கள் எங்கும் செல்ல முடியாது, எங்காவது சென்றால் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைவருமே கைது செய்யப்படுவார்கள், போலீசார் உங்க வீட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் பயமுறுத்தியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு திடீரென ஒரு நீதிபதியும் வந்திருக்கிறார். தொலைபேசியில் உள்ள வீடியோ கான்பரன்ஸிலே ஒரு நீதிபதியும் வெளியில் வந்து அவர் நான் இந்த கோர்ட்டின் நீதிபதியா இருக்கிறேன், உங்களுக்கு பெயில் கேட்டிருக்கிறார்கள், தற்போது பெயில் கொடுக்கிறோம் என கூறியிருக்கிறார்கள். இப்படி சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட இந்த 18 நாட்களாக அவரிடம் பேசி 11.8 கோடி ரூபாய், கிட்டத்தட்ட 12 கோடி ரூபாய் அவரிடம் சுருட்டி இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், அதுவும் இது போன்று ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரிந்த ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கிட்டத்தட்ட 12 கோடி இழந்திருக்கிறார். இது போன்று எத்தனையோ பேர் இன்னும் பெயர் சொல்ல முடியாத முகங்களில் பலர் பல கோடிகளை தொடர்ந்து இழந்து கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய மோசடியாக தற்போது மாறிக்கொண்டிருக்கிறது. அதாவது இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம், Telecom Regulatory Board of Authority of India, அங்கிருந்து நான் பேசுகிறேன் என்ற வகையில் ஒரு தொலைபேசி அழைப்பு வரும். உடனே அதை எடுத்து பார்த்தால் உங்கள் ஆதார் கார்டு இணைக்கப்பட்ட உங்களது சிம் கார்டு சட்டவிரோத விளம்பரங்கள் மற்றும் துன்புறுத்தல் செய்திகளுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே உங்களை நாங்கள் டிஜிட்டல் அரெஸ்ட் செய்ய போகிறோம், உடனடியாக ஒரு போலீஸ் ஆபீசர் உங்களை அழைப்பார் என்று கூறிவிட்டு அடுத்த 5-6 நிமிடங்களிலேயே இன்னொரு போலீஸ் ஆபீசர் உடனடியாக வருகிறார். அந்த போலீஸ் ஆபீசர் சாதாரண போலீஸ் ஆபீசர், நல்ல போலீஸ் உடையிலே ஒரு பெரிய அதிகாரியாக தற்போது நமது தமிழ்நாட்டின் டிஜிபி இருக்க சங்கர் ஜிவால் புகைப்படங்களை கொண்டெல்லாம் சில இடங்களிலே இது போன்ற சைபர் மோசடிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பல போலீஸ் இன்ஸ்பெக்டர் ரேஞ்சிலிருந்து ஏசி, டிசி என பல கமிஷனர் வரை, டிஜிபி வரை தற்போது அந்த புகைப்படங்களை வைத்து ஏமாற்று வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் அவர்கள் நம்புவதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு உங்களை பேசுவதிலே மயக்குகிறார்கள். அதாவது இது இந்த மோட் ஆஃப் ஆபரேட்டிங் எப்படி நடைபெறுகிறது என்று நாம் சில போலீஸ் அதிகாரிகளிடம் கேட்டபோது அவர்கள் சொன்னதால் மேலும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. இது வெளிநாடுகளிலிருந்து இந்த நம்பர்கள் மூலமாக பல அழைப்புகள் வருகின்றன, சில உள்ளூர் அழைப்புகளும் வருகின்றன. ஆனால் இங்கு பல்வேறு இடங்களில், வட இந்தியாவின் பல்வேறு இடங்களில் இது போன்ற பல இடங்களில் டெலிகாம் சென்டர், கால் சென்டர் நடத்துகிறார்கள். அவர்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து 10 அழைப்புகளை, ஒரு 15 பேர் வேலை செய்கிறார் என்று எடுத்துக்கொண்டால் 10 அழைப்புகள், 150 பேர் ஒரு நாளைக்கு முயற்சி செய்கிறார்கள். இதிலே 20 பேர் மாட்டிக்கொள்கிறார், மீதி இருப்பவர்கள் எல்லாம் இது வேண்டாத அழைப்பு துண்டித்து விடுகிறார்கள். அந்த 20 பேரிலே ஒரு 4 பேரிடம் இது போன்று லட்சக்கணக்கிலே தினமும் பணத்தை கொள்ளையடித்து சுருட்டி கொண்டிருக்கிறார் என்பதுதான் தற்போது அதிர்ச்சிக்குரிய செய்தி. எனவே உங்கள் தொலைபேசியில் இனி இது போன்ற அழைப்புகள் வந்தால் உடனடியாக நீங்கள் 1930 என்ற சைபர் தொலைபேசி எண் இருக்கிறது. சைபர் குற்றங்கள் தொடர்பான தொலைபேசி நீங்க உடனடியாக கொடுத்தால் இது தொடர்பான நடவடிக்கை உடனே எடுக்கப்படும். அவர்கள் மீது எங்கிருந்து வருகிறார் என்று உடனடியாக விசாரித்து நடவடிக்கை எடுப்பார்கள். அது மட்டுமல்ல, உடனடியாக நீங்கள் காவல் நிலையத்தை அணுகலாம். அவர்கள் மீது ஏதேனும் தொலைபேசி வந்து உங்களை ஏமாற்றுவது போல் இருந்தால் உடனடியாக அந்த குறிப்பிட்ட காவல் நிலையம் நேரடியாக சென்று பேசலாம். வங்கிகளோ அல்லது அதிகாரிகளோ, சிபிஐ பேசுகிறோம் என்பார்கள், சுங்கத்துறையிலிருந்து பேசுகிறோம் என்பார்கள், அது போன்ற உயர் அதிகாரி போலீஸ் அதிகாரி என்பார்கள், ராவிலிருந்து பேசுகிறோம் என்பார்கள். சில சமயங்களில் FBI என்று கூட தொலைபேசி அழைப்புகள் வந்திருக்கின்றன. மும்பை, சென்னை, பெங்களூரு என அனைத்து இடங்களிலும் இந்த மோசடி தற்போது பரவலாகி கொண்டிருக்கிறது. பலர் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சிலர் வெளியே வந்து வெளிப்படையாக போலீசாரிடம் புகார் கொடுக்கிறார்கள். பலர் வெளியே வந்து வந்து புகார் கொடுப்பதில்லை. இதனால் பல நூறு கோடிகள் மோசடி செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே மிக ஜாக்கிரதையா இனி இது போன்ற அழைப்புகள் வந்தால், உங்களுக்கு தெரியாத எண்ணிலிருந்து இந்த அழைப்பு வந்து இது போன்று உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப் போகிறோம், உங்கள் ஆதார் எண் இது, உங்களுடைய முழு விவரத்தையுமே கொடுப்பார்கள். அவர்கள் ஏமாந்து விடக்கூடாது. தயவு செய்து மிக மிக ஜாக்கிரதை. என்றால் ஒரு நொடியில் நாம் தவறு செய்தால் அந்த வலையில் மாட்டிக்கொள்வோம். உடனடியாக வெளியே வருகிறோம். அந்த அளவுக்கு உங்களை பயமூட்டும் வகையிலும் மயக்கும் வகையிலும் பேசக்கூடியவர்கள் தான் இந்த கால் சென்டரில் பணியாற்றுகின்றவர்கள். எனவே இவர்களை கைது செய்ய வேண்டும் என்றால் உடனடியாக காவல்துறையை அணுக வேண்டும். 1930 1930 என்ற எண்ணுக்கு உடனடியாக தொடர்பு கொண்டு இது போன்ற ஒரு அழைப்பு வந்திருக்கின்ற அழைப்பு நம்பர் என்ன என்று சொன்னால் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்கள். அது மட்டுமல்ல, உடனடியாக நீங்கள் நேரடியாக சென்று உங்களுக்கு எதிலும் பிரச்சனை வங்கி அதிகாரி அழைக்கிறேன் என்றால் அந்த வங்கிக்கே சென்று நேரடியாக அழைக்கலாம். இது வங்கி எண்ணை அழைத்து நீங்கள் பேசலாம். தொலைபேசியில் தயவு செய்து உங்கள் தனிப்பட்ட விவரங்களை யாருக்கும் கொடுக்காதீர்கள். எந்த வங்கியோ எந்த அதிகாரியும் நேரடியாக அப்படி கேட்க மாட்டார்கள். அதே போன்று ஏதென்ற சம்மன் அனுப்பினாலும் உடனடியாக அந்த சம்மன் உங்களுக்கு நேரடியாக வருமே தவிர தொலைபேசியில் சம்மன் கொடுக்கவே மாட்டார்கள். எனவே பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் நீங்கள் சிக்கிக் கொண்டது போல, வழக்கில் இருப்பது போல உங்களை ஏமாற்றுவார்கள். மிக மிக ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். அதனால்தான் நாங்கள் சொல்கிறோம், உங்கள் செல்போனிலும் இந்த ஆபத்து இருக்கும். தயவு செய்து உங்கள் செல்போனுக்கும் இது போன்ற அழைப்புகள் வந்திருக்கலாம், வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது, கட்டாயம் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. என்றால் அந்த அளவுக்கு தற்போது இந்த டிஜிட்டல் மோசடி, குறிப்பாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் டிஜிட்டல் கைது, டிஜிட்டல் அரெஸ்ட் என்பார்கள். அடுத்து டிஜிட்டல் கஸ்டடி, உங்களை நாங்கள் காவலுக்கு எடுத்துள்ளோம் விசாரணைக்கு என்று கூறுவார்கள். அதற்கு பிறகு என்ன, டிஜிட்டல் பெயில் கொடுக்கிறார்கள். நீதிபதியே வந்து பெயில் கொடுக்கிறார் அந்த தொலைபேசியிலே வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக. எனவே மிக மிக ஜாக்கிரதையா இருங்கள். இது போன்ற செல்போன் அழைப்புகள் வந்தால் தயவு செய்து அதை தவிர்த்து விடுங்கள். தேவையற்ற லிங்குகளை தொட வேண்டாம். அதுவும் தற்போது விழா காலங்கள் ஆரம்பித்து விட்டன. புத்தாண்டு, கிறிஸ்துமஸ் புத்தாண்டு போன்ற அடுத்தடுத்து வரப்போகிறது. எனவே உங்களுக்கு வலை வீசுவார்கள். இந்த விழாவிலே இவ்வளவு பரிசு விழுந்திருக்கிறது, இந்த லிங்கை தொட்டால் நீங்கள் உடனடியாக இவ்வளவு பரிசை பெறலாம் என்றெல்லாம் ஏமாற்றக்கூடிய நிறைய சைபர் கேடிகள் இருக்கிறார்கள். எனவே ஜாக்கிரதையா இருக்கவும் இருக்கும் என்பதற்காக தான் இந்த எச்சரிக்கை செய்தியை தற்போது கொடுத்திருக்கிறோம்.